இன்றைய பயணத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உன்னிடம் இருப்பதை வைத்து துவங்கு அப்படிங்கிற அடிப்படையில் அது நம்மளிடம் இருக்கக்கூடிய பொருளாகவோ பணமாகவோ அல்லது இடமாகவோ இருக்கும் பட்சத்தில் அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கிறோம், அதிலிருந்து நம்ம எப்படி அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஊர் ஏம்பல்ல நம்ம ஆரம்பிக்கக்கூடிய யூனிட் ஏ அப்படிங்கிறத போய் பார்ப்போம். அது எந்த இடத்துல லொக்கேட்டாக இருக்குது, எப்படி நம்ம அதை மாடிஃபை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வாங்க போய் பார்ப்போம். இதுதான் ஏம்பல்ல வரக்கூடிய நம்மளுடைய யூனிட்டு. இந்த இடத்துல தான் நம்மளுடைய ஆஃபீஸ் வைக்க போகிறோம். நம்ம யூனிட்டோட ஆஃபீஸ் இங்கே தான் வருது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல தான் நம்மளுடைய ட்ரையல் ஷாப் வருது. அந்த ட்ரையல் ஷாப்பில் என்ன இருக்க போகுது அப்படின்னா, நம்மளுடைய ட்ரையல் பீசஸை வருஷம் 365 நாளும் நம்ம கொடுக்க போகிற இடம் எது அப்படின்னு கேட்டால் இந்த இடம் தான். அப்படியே வாங்க, நம்மளுடைய பின்னாடி நம்மளோட யூனிட் வரப்போகுது, அந்த இடத்தையும் பார்ப்போம். இந்த இடத்துல தான் நம்மளோட யூனிட் ஆரம்பிக்க போகிறோம். இதை அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம ஒரு மாடிஃபை பண்ணிக்கிட்டு
நம்மளுடைய சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸை நோக்கி நம்ம போவோம். நன்றி, நாளைக்கு சந்திப்போம்.